நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க, கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த 2 வாரம் கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் 2 வாரம் கும்பத்திலையும் கடைசி 2 வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு 2.25 நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது 12 கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் 2 விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி 11 பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. இந்த 2 நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறார், 2ஆம் இடத்தில் இருக்கிறார். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன், புதன், ராகு இருக்கிறார்கள். 15 தேதிக்கு பிறகு சுக்கிரனும் வந்து விடுகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு மாதம். பணம் ஒரு பொருட்டல்ல, நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு சம்பாத்தியம். பணம் எப்படி வந்துச்சு, எந்த வழியில் வந்துச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு பல வழிகளில் பணப்புழக்கம் இருக்கும், பண வருவாய் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாக. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு இருக்கிறது ஒரு மைனஸ். உங்களை வந்து எதுலேயும் பெருசாக பெரிய லெவலில் செயல்படுத்த விடாது. பிரம்மாண்ட நாயகன்னு பேர் ராகு. அதாவது நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, இன்றைக்கி காலையில் வேறு ஒன்று ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். அப்படியே பிரம்மாண்டமாக இருந்தாலும் ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 10 லட்ச ரூபா வருதுன்னு சொன்னால் அதை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணால் பரவாயில்ல. 4 இடத்துல கேட்பீங்க, 4 இடத்துலையும் வந்துடும், அப்படியே வந்து தொழிலில் போட்டுருவீங்க. அப்படி ஒரு நிலை. ரெண்டாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன் அங்கே இருக்கிறார். ஏழுக்குடைய புதன் அங்கேருந்து ஏழை பார்க்குறார். இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்ததால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னா, சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார் அப்படின்னும்போது ராகுவோடு இணைஞ்சதால் அப்போது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் கொஞ்சம் இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். தேக ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. சூரியனும் இருக்கிறார் அப்படின்னும்போது இப்போ உங்களுடைய தந்தைக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார சிறப்பு இருக்கும். குரு அங்கே 2ல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறதால தொழில் ரீதியாக ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நீங்கள் கேட்குற இடத்துலாம் காசு கிடைக்கும். அதை வச்சு தொழிலை இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்லா பண்ணுவீங்க. தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணுவீங்க, இல்லை தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணால் கூட உங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் சிறந்து விளங்கப் போகிறது, ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கப் போகிறது. அப்போது தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குன்னா அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சிறப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம். வீட்டில் விருந்தினருடைய வருகையால் வீடே கலகலப்பாக இருக்கும். நண்பர்கள் வருகையாலும் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். எப்போவுமே இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது யோகமான பலன்களையே வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதையும் தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இருந்தாலும் அந்த ருண சத்ரு ஸ்தானாதிபதி ராசியில் இருக்கார். அதனால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி 7ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. 7ஆம் வீட்டு அதிபதி புதனும் பார்க்குறார். திருமண அதாவது 7ஆம் வீட்டு அதிபதி பார்க்குறார். 7ஆம் வீட்டு அதிபதி 7 பார்க்குறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் 7ல் கேது இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இந்த புதன் ராகுவோடு இணைஞ்சதால் மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி 8ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு வரும். அதாவது 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதால உங்களுக்கு தேக ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும் இந்த மாதம், இந்த பங்குனி மாதம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறதால தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு பாக்கிய குறைவு கூட ஏற்படலாம். கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். 10ஆம் இடம் ரொம்ப மேன்மையாக இருக்குது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை சிறப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தொழில் துவங்கலாம். உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்க புதுசாக எந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் சேரலாம். கண்டிப்பாக சாதிக்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு எதை எதிர்பார்க்குறீங்களோ காத்து அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக இவ்வளோ நாள் காத்திருந்ததுக்கு பலன் கை மேலே பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதால இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதம், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஏழரை சனி நடக்குது, நீங்கள் போய் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்களேன்னு கேட்கலாம். முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தாங்க பிரச்சனை. இளைஞர்களுடைய படிப்பு கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும், எதிர்பார்க்குற மார்க்கு வராது. ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது சுற்றுவாக இருக்கும். இந்த ரெண்டாவது சுற்று நல்லதே நடக்கும், சாதிக்க முடியும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் கல்வி, இதுதான் அமைப்பு, இதுதான் வேலைன்னு சிறப்பு தன்மையை கொடுத்து கொடுத்து விட்டு போகும் இந்த சனி பகவான். அதனால் நிச்சயமாக சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமோய் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் முதல் 15 நாள் 11ஆம் இடத்துல இருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். கடைகண்ணி வச்சுருப்பீங்க, ரெண்ட்டுக்கு விடுவீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அது இல்லை அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கும், அது மூலிமா நல்ல வருமானம் வரும் விவசாயம் சார்ந்த துறையில். அதனால் ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் 11இல் இருக்கிறதால நல்ல லாபமயம், எல்லாமே லாபமாக அமையக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்த 15 நாள் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதால அதுவே செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு நிலை. இதில் சுக்கிரனும் இருக்கார் பார்த்தீங்கன்னா கடைசி, அதாவது முதல் 15 நாள். அப்போது பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், அசையா சொத்துக்கள் மூலம். அது என்னென்னா வீடு ஆல்ட்ரு பண்ணுறது, ஒரு ரீபில்டப் பண்ணுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, அது சுப செலவு. அதே போல் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். அவங்க வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க. மற்றபடி பிள்ளைகளுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, இல்லை ஆர்னமெண்ட்ஸு, ட்ரெஸ் மெட்டீரியல் இப்படி வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி உங்கள் உடன் பிறந்தவர்கள் நல்லது, வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்க அவங்களுக்கு வீட்டுக்கு வரப்போவ அதுவும் சுப செலவு இருக்குது. இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் அவங்களால மருத்துவ செலவும் வைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. இருந்த போதிலும் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த மாதம் பங்குனி மாதம் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலும் பங்குனி மாதம் 14, 15, 16 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப்பு அது மட்டும் இல்லைங்க, இந்த இரும்பு சாதனம், சில கம்பெனிஸ், பெரிய தொழிற்சாலை, சின்ன சின்ன லேத் ஃபேக்ட்ரி இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவினங்கள் இருக்கும். அதாவது அவங்க நிறைய மெட்டீரியல் வாங்கணும், இந்த கம்பெனி அந்த ப்ராடக்ட் எது எடுத்துகிட்டு வேறு ப்ராடக்ட் வேறு மிஷின் மாட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் வரும். இருந்தாலும் அது சாதகமாக அமையும், அனுகூலமாக அமையும் என்று சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் இந்த மாதம் மிக உன்னதமான ஒரு மாதம், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. வாழ்க வளம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.